வணக்கம் நண்பர்களே, இப்போ நடக்க போகிற சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் ஜே ஊசோக்கும் சிஎம் பங்குக்கும் வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுது. ஸோ அதுக்காக இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டு ஃபேஸ் செக்மெண்ட்டாக இன்றைக்கி ரால பேசினாங்க. சரி வாங்க, அவங்க என்ன பேசினாங்க அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜே ஊசோ வந்துட்டாருங்க. வந்த உடனே மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வரவேற்பு. ஸோ ஈட் மூமெண்ட்டை 1க்கு 3 தடவை பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் போட்டு காட்டுறாரு. அது மட்டும் இல்லாமல் நடக்க போகிற சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் நான் தான் வெற்றி பெற போகிறேன், இரண்டாவது முறையாக வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக போகிறேன். உங்கள் காதுகளில் 4 letter 1 word eat அப்படிங்கிற வார்த்தை தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும் போதே அந்த இடத்துக்கு best in the world CM Punk பார்த்தீங்கன்னா வந்துட்டார். வந்த உடனே ஜே ஊசோவை பார்த்து, ஜே நீ ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசிகிட்டு இருந்தேன்னு நினச்சேன், ஆனால் நான் அதை விட ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டியதாக இருக்குது, அதனால தான்ப்பா இந்த இடத்துக்கு வந்துருக்கிறேன். நீ சொன்னது சரிதான், ஒரு வேளை இந்த வருடம் சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வெற்றி பெற்று ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக போகிறது 4 letter 1 word உடைய ஒருத்தனாக இருக்கலாம். அது வந்து யார் தெரியுமா? நான் தான்ப்பா. நான் பாரு என் பேட்சில் பங்காகிய நான் தான் வெற்றி பெற போகிறேன். உனக்கு நல்லாவே தெரியும், குந்தர்கிட்ட நீ டைட்டில் தோற்று போன. அந்த குந்தர்கிட்டேருந்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை சம்மர் ஸ்லாமை நான் வந்து வீழ்த்தி வின் பண்ணேன். சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக என்னுடைய டைட்டில் நான் செத் ரோலின்ஸ் கிட்ட தோற்று போனேன். அதுக்கான மீண்டும் வாய்ப்பு எனக்கு கிடைக்கவே இல்லை. நீயா இருக்கட்டும், எல்ஏ நைட்டாக இருக்கட்டும், எல்லாருமே தடுத்துகிட்டே இருந்தாங்க. ஆனால் உன்னுடைய வெற்றி அப்படிங்கிறது ரொம்பவே பெரிய விஷயம்ப்பா, அதை கண்டிப்பாக நான் மறக்க மாட்டேன். போன வாரம் இதே இடத்துல தானே உன் பிரதர் வந்து வெற்றி பெறத்துக்கு நின்றான். ஆனால் நீ அவனை கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவனை எலிமினேட் பண்ணலை. ஏன்னா உனக்கு அந்த ரம்பிளில் வின் பண்ணணும், வின் பண்ணி ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகணும். எனக்கு என்னமோ உன்னை பார்க்கும்போது ரோமன் ரெயின்ஸுடைய பழைய கேரக்டரை பார்க்குற மாதிரியே இருக்குது. பல பேர் உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம், நீ கோவப்பட்டிருப்ப. ஆனால் நான் இந்த இடத்துல சொல்கிறேன் என்ன தெரியுமா, ரோமன் ரெயின்ஸ் கூட நான் நீண்ட நாளாகவே பயணிச்சிருக்கிறேன். ஸோ ரோமன் ரெயின்ஸோட கேரக்டர் எப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி கேரக்டரை நீ இருக்கிற. ஜே, எல்லாமே டைட்டிலுக்காக தானே. ஸோ இதெல்லாமே ஃபன்னாக விட்டுக்கோ. உன்னுடைய பிரதருக்கு நீ பண்ண துரோகமோ அல்லது பிரதர் வந்து வருத்தப்பட்டானோ அதெல்லாம் பற்றி நீ கவலைப்படாத. இப்போது இந்த லைனில் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக நான் வந்து நிற்கிறேன். ஆனால் இதே துரோகத்தை நீ சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் உனக்கு ஏதாவது சந்தர்ப்ப சூழ்நிலையில் துரோகம் பண்ணணும், ஏமாற்றணும் அப்படிங்கிற நிலைமை ஏற்பட்டுச்சுன்னா அதை மட்டும் கைவிட்டுரு.
நீ சொன்னியே 4 லெட்டர் 1 வேர்ட், அது உண்மை அப்படின்னா நீ நெசமாக சண்டை போட்டு நெசமாக வெற்றி பெற்று காட்டு. அதுக்காக நான் காத்துட்ருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ நடக்க போகிற சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் நான் தான் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக போகிறேன். என்னுடைய கோல்டை திருப்பியும் என் கிட்ட பெற போகிறேன். நீ செகண்ட் டைமாக ஹெவி வெயிட் சாம்பியன் ஆவேன்னு சொல்கிறல்ல, அது நடக்க போகிறது கிடையாது அப்படின்னு Cm Punk பேசும்போதே ஜே ஊசோ அடுத்ததாக பேச வர்றாரு. நீ சொன்னது சரிதான், ரோமனாக இருக்கட்டும் மை பிரதராக இருக்கட்டும் எல்லாரை பற்றியும் நீ நல்லாவே பேசின. ஆனால் அவனு புரிஞ்சுக்கோ, இந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு டைட்டில். அதை மீண்டும் வெல்லதுக்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கும் போவேன். அண்ட் மக்கள் மத்தியில் சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் முடிஞ்சதுக்கப்புறமா ஈட் அப்படிங்கிற வார்த்தை மட்டுமே கேட்குமே தவிர்த்து பெஸ்ட் இன் the world அப்படிங்கிற வார்த்தை கேட்காது. இன்னொரு விஷயம் சொல்லட்டா, சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் நான் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி ஒன்றை வீழ்த்துவோம்ல, அதே நேரத்தில் best in the world CM Punk அப்படிங்கிற பேர் இருக்காது, best in the world Uso அப்படிங்கிற பேர் எனக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஜே ஊசோ சிஎம் பாங்கை பார்க்கவும் பேசியிருக்கிறாரு.